வணக்கம் நண்பர்களே, RK DTH service YouTube சேனல் தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். நான் உங்கள் பன்னீர்செல்வம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, DTHல ஒரு நியூ சேனல் ஒன்று புதுசாக ஆர்டர் பண்ணியிருக்காங்க. அது என்ன சேனல் நீங்கள் தெரிஞ்சதுக்கு முன்னால் நம்ம வீடியோ நீங்கள் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. அது மட்டும் இல்லைங்க, கூடவே பெல் ஐக்கன் பண்ணி ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ நான் போக போகிற ஒவ்வொரு வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வரும். அது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு நியூ கனெக்ஷன் ஏதாவது தேவைப்படல கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம ஆன்லைன் மூலியமாக புக் பண்ணுறோம், கொரியர் மூலியமாக புக் பண்ணுறோம். டிடி சம்மந்தமான கேள்விகள் சந்தேகங்கள் கீழே என்னோட WhatsApp number plus contact number இருக்குது, மெசேஜ் பண்ணுங்க, கால் பண்ணுங்கள். அதுக்கான சொல்யூஷன் என்ன முடிஞ்ச வரைக்கும் சொல்லிடுறேன். வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். ஏர்டெல் டாடா ப்ளே அது தொடர்ந்து இப்போ நம்ம DTHலையும் தந்தி 1 2 புதுசாக சேனல் ஆர்டர் பண்ணியிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முற்றிலும் பொழுதுபோக்கான சேனல் மட்டுமே இருக்கும். இந்த சேனல் நம்பர் எதில் வருதுன்னு கேட்டிங்கன்னா 2880 வருதுங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ ரீசெண்டாக மக்கள் டிவி எடுத்திருந்தாங்க. ஸோ அது இன்னும் கொஞ்சம் நல்ல சேனல்ஸ் ஆர்டர் பண்ண போகிறோம்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் புதுசாகவும் ஜெயா நியூஸ் சேனல் கொண்டு வர போகிறோம்னு சொல்லியிருக்காங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி.